ஒரு ஓட்டம் நல்ல அழகா கவிதையில ஓடுதாங்க. இந்த கவிதையில முக்கியமா இப்ப படிச்சு அந்த ஊடல்ன்ற கவிதை, அதுக்கு அடுத்ததா மீசை குட்டுதுன்னு சொல்ற கவிதை. குழந்தை வந்து மீசை குட்டுறதுக்கு வரணும்னா வெட்ட போனா அம்மா வந்துட்டு இருக்கிறது அது ஒண்ணுதான் அழகும் போது ஒரு குடும்பம்ன்றது ஒரு குழந்தை அப்படின்றது ஒரு குழந்தை மட்டும் இல்லைங்க. இந்த குழந்தை இந்த தாய் தந்தையோடு இணைந்து வாழ்கின்ற அந்த மையம்தான். அதுதான் அந்த பரவசமானது, ரசிக்க வேண்டியது, குழந்தைகளுக்கான உலகன்றது அதுதான். அது வந்து ரொம்ப அழகா இந்த கவிதை ஒரு குழந்தை மட்டுமே போயில்லை, அதே நேரத்தில் வந்து குழந்தைகளுக்குள்ளேயே இறங்கி சமுதாயத்தை பார்க்காம இல்லை, சமுதாயத்தை வெவ்வேறு தளங்களை இந்த கவிதை பார்க்குது. ஆனா குழந்தைகளை வச்சு பார்க்கும்போது அதற்கான எல்லைன்னு ஒன்று இருக்கு. அதனால இது வந்துட்டு அந்த ராக்காச்சி பொம்மை போல விரிந்து செல்லாம அதற்குரிய எல்லையிலிருந்து சில விஷயங்களை பார்க்குது. அது என்ன குடும்பத்தையும் மிக அழகாக பதிவு செஞ்சிருக்காரு. அதே மாதிரி இந்த ரெண்டு குழந்தைங்க அப்படின்னும் போதுதான் அது எல்லாருக்கும் அனுபவிக்கிற விஷயம்தான். அந்த ரெண்டு குழந்தைங்க இந்த யாருக்கு முதன்மை என்ற ஒரு கேள்வியை தனக்குள்ள உருவாக்கிக்கிற ஒரு சூழல். சின்ன குழந்தை கொஞ்ச நாள் பெரிய குழந்தை உடனே வந்துட்டு ஏன்னா நீ கவனிக்கலன்ற மாதிரி பார்க்கும். பெரிய குழந்தை கொஞ்ச நாள் சின்ன குழந்தை ஒண்ணு சண்டைக்கு நிற்கும். அது வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுல வர சிக்கல். இது ரொம்ப அழகா பதிவு செஞ்சுக்கிறது. பெரிய குழந்தை வந்துட்டு படிக்குது, சின்ன குழந்தை இன்னும் இப்போ ஸ்கூலுக்கு போகல. இப்ப பெரிய குழந்தைய வந்துட்டு படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைய கொஞ்சிற சூழல்ன்ற விஷயம் இருக்குல்ல, இது வந்துட்டு பெற்றோர்களுக்கான வலி ஒண்ணு இருக்கு. நல்லா தெரியுது, ஆனா அவள் படிச்சாகணும்னு அவளை ஆரம்பிச்சிட்டோம். அவன் அங்கேருந்து படிக்காம பாக்குறா, ஏக்கத்தோட பாக்குறா. ஆனா சின்னவளை மட்டும் கொஞ்சிருன்ற அந்த விஷயங்கள் வந்துட்டு கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். நாம் வந்து சாதாரணமா புறக்கணிச்சுட்டு போயிட்டு இருக்க விஷயங்களா தான் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் கவனம் பெறும்போது கவிதை வந்து இன்னும் கூர்மைப்படும். குழந்தைகள் யாருன்றதை இன்னும் யாருக்கும் தெரியல, அதான் முக்கியமான விஷயம். குழந்தைகள்ன்றது வந்து ஏதோ சின்னதுலேயே வந்து நாளைய வளர்ச்சி ஒருத்தரை பார்க்கப்படுறத வழிய அதுக்கான உலகம், அதனுடைய பார்வை, அதனுடைய தேடல், அந்த விஷயங்கள் பார்க்கப்படாம இருக்கு. அதெல்லாம் வந்து கவனமா வந்துட்டு அப்படியே படம் எடுத்து காட்டுறாங்க இங்க. முக்கியமா அந்த சொல்ல வேண்டியது வந்துட்டு கிளிக்கு மஞ்சள் பெயிண்ட் அடிக்கிறார். உடனே அந்த சொல்றாங்க கிளிக்கு மஞ்சள் கிடையாது பச்சை தானே, எங்க மிஸ் இப்படிதான் சொன்னாங்க. அது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சின்ன குழந்தைங்க பள்ளிக்கு போற வரைக்கும் அவங்க அப்பாவால முடியாது எதுவுமே கிடையாதுன்றதுதான். ஆனா பள்ளிக்கு போயிட்டு அடுத்த நிமிஷம் அவங்க ஆசிரியரால முடியாது கிடையாதுன்னு. அப்ப அந்த ரோல் மாடல் பேஸ்ன்றது எங்க இருந்து எப்படி நகருதுன்னும் போது, இல்ல கல்வி சார்ந்த உலகம் இதை ஏன் அக்கறையில எடுத்துக்கிறது அந்த கவிதையின் கேள்வி. ஏன்னா குழந்தை வந்துட்டு வெளி உலகத்தை அறிமுகப்படுத்துறது ஆசிரியர். அந்த ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்குறான்றது அங்க ஒரு நையாண்டித்தனம் இருக்காங்க. கிளிக்கு மஞ்சள் கலர் சொல்லி கொடுத்தாருன்றதுதான். இது வந்து ஒரு குழந்தைன்றத நம்ம அந்த குழந்தை குழந்தை குழந்தைய கொஞ்சிட்டு இல்லாம குழந்தைகளின் உலகம் என்பது எப்படி கவனமாக பராமரிக்கப்பட வேண்டியது. குழந்தைகளுக்கு பெரியவர்கள் நீங்க உலகத்தை உருவாக்கி வச்சுக்க வேண்டாம், அவங்க உலகம் சிதையாம அவங்க அப்படியே வளர்ந்து பெரியவர்களாகிற மாதிரி இயல்பான ஒரு உலகத்தை உருவாக்குங்க. அவங்க உலகத்துல காக்கை வரணும். அதான் அந்த ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த பப்பு கடை விளையாட்டுல வந்து எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சோன்னே குழந்தை வெளில காக்கைய தேடி போகுது. இது நம்ம கவனிக்காத விஷயம். நாம வந்து பார்க்காத செய்யாத விஷயம், பார்க்காத விஷயம் எல்லாம் நாய்க்கு கூட பூனை கூடன்னு சொல்லிட்டு உடனே பப்பு அந்த விளையாட போயிடும். ஆனா அந்த குழந்தை உடனே இந்த சாதத்துல மிச்சம் வந்து அம்மா காக்கை கேட்கறதுனால நாமளும் காக்கை கேட்கணும் அப்படின்ற பார்வை.
அந்த ஒரு பதிவு. ரெண்டாவது, அப்பாவுக்கு எல்லாம் அந்த விளையாட்டுல சோறுலாம் போட்டு அம்மா அப்பா அந்த சோறுலாம் போட்டு முடிச்சிட்ட பிறகு இலையை நான் எடுக்கிறேன்னு அந்த குழந்தை சொல்றது. இப்ப குழந்தை எங்கிருந்து படிக்குது? அப்ப வந்து ஒரு பெண் என்றால் அந்த இலை எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இது வந்து தாயிலிருந்து மகளுக்கு என்றவாறு பாரம்பரியமா வந்துட்டு அது எப்படி மன ரீதியா பதிவாக்கி கொண்டிருக்கிறோம் நாம். ஏன்னா என்னோட அம்மா எனக்கு எடுத்தாங்க, மனைவி வந்துட்டு அப்பா எடுத்து இப்ப மனைவி வந்து எடுக்கிறாங்க, அடுத்து வந்து என் பெண்ணு எடுக்கணும். அது மாதிரி இப்ப பெண் குழந்தைகளை நாம் மகிழ்ச்சியா வரவேற்கிறோம், சந்தோஷமா இது பண்றோம். ஆனா அவளை வளர்த்தெடுக்கும் பொழுதும் அதே பெண் என்ற பார்வையிலேயே வளர்த்தெடுக்கிறோம் ஏன் என்கின்ற ஒரு கேள்வி வந்துட்டு அங்க அந்த கவிஞருக்குள்ளே ஆணுக்குள்ளே இருந்தாலும் அதை மாற்றிவிட்டு பிரச்சனைகளுக்கு உள்ளாக முடியாத ஒரு சூழல் ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த ஒரு பார்வை தான் தந்தமை பார்வை. சமுதாய பார்வையில் நம்ம பேசுறது வேற, நம்ம தந்தையா இருந்து பாக்குறப்ப அந்த ரெண்டுத்துக்கு இடையில போராடுற ஒரு பார்வை பதிவு வந்துட்டு இந்த கவிதைகள்ல வந்து குறிப்பிடத்தக்கதா இருக்கு. முக்கியமா சொல்ல போனா சொப்புக்கடை ரொம்ப அழகான விஷயம் அது. இப்ப சொப்புக்கடை வரல போட்டு போய் பார்ப்போமா அந்த கேள்வி. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு எங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி இந்த SPD வாளு, அந்த கவசம், இந்த கார், ரிமோட் காரு, இந்த மாதிரி விஷயங்கள். அதுங்கிட்ட இந்த சொப்பு கிப்புன்னு சொன்னோம்னா நிச்சயம் அதுங்களுக்கு தெரியாது, அது விரும்பவும் விரும்பாது, அதுக்குள்ள போற பார்வை இல்லை. ஆனா நேற்றைய உலகத்துல வந்துட்டு நமக்கு அது சொப்புகள் தான். அந்த சொப்புகள் கார்லாம் நமக்கு அந்த அளவுக்கு பழக்கமாகல. நம்ம தெரிஞ்ச ஜவ்வு மிட்டாயும் கமரக்கட்டும் குச்சி மிட்டாயும் இந்த சொப்புகளும் இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்ப இது இன்றைய உலகம் உலகமயமாதல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய சாரல்ல வந்து நம்முடைய வாழ்க்கை சூழலை வந்துட்டு ஒரு எந்திரமயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனா அதே நேரத்துல அடிப்படை வாழ்க்கை நிலவுடைமை வாழ்க்கை தான் விலகல. ஒரு பக்கம் நிலவுடைமை வாழ்க்கையை வச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம மேல மாற்றங்கள் நம்ம வச்சுட்டு ரெண்டு கடல திணறிட்டு இருக்கோம். அப்ப இந்த சொப்பு கடைன்ற ஒரு பார்வை நம்ம மீட்டெடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்ற ஒரு அக்கறை அவர்கிட்ட ஏற்கனவே வந்து ராக்காச்சி பொம்மையில தெரிஞ்சது. அதே மாதிரி ஒரு அக்கறை தான் வந்துட்டு ஒரு குழந்தை பார்வையிலிருந்து அவருக்கு இந்த புத்தகத்திலையும் வெளிப்படுது. பொம்மை கடையை திறந்து வச்சிருக்காரு. எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு 8வது படிக்கும்போது எங்க அம்மா எனக்கு பொம்மை வாங்கியிருந்தாங்க. அது என்னன்னா அந்த சொப்பு தான். கன்னியாகுமரியில இருந்தாங்க. எங்க வீட்டுல வந்துட்டு உடனே அவனுக்கு ஒரு கவுனை போட்டு அவனுக்கு பொட்டு வச்சு பின்னி அவனை அனுப்பிச்சு விடுங்க, அவனை ஆம்பளை, அவன் கடைசி நேரத்துல பொண்ணா பிறந்த கடைசி நேரத்துல ஆம்பளையா பிறந்தாலும் திட்டினாங்க. ஆனா எனக்கு 8வது வரைக்கும் எனக்கு விளையாட வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த மனநிலையை வந்துட்டு எனக்கு வச்சிருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு எப்படி உருவாக்க போறோம்? நம் மண் சார்ந்த ரிமோட் காரும் SPD பொம்மையும் வந்துட்டு எந்த நாட்டுக்குரியது, எந்த கலாச்சாரத்துக்குரியது, அதன் மூலம் உருவாக்கப்படுகிற குழந்தை எந்த வாழ்க்கையை நோக்கி போக போகுது, அது என்னன்னா காலற்று பறக்கின்ற ஒன்றுதான். அப்ப நம்முடைய மண்ணின் மண்ணில் வந்து கால் பதிச்சு நடக்கிற மாதிரி அந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அப்ப நம்முடைய காலத்தையும் இந்த குழந்தையின் காலத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறதா அல்லது நாம் தொலைந்து விட்டதை நினைத்து வருத்தப்படுவதற்குரியதாக இருக்கிறதா என்ற கேள்விகளுக்குள்ள அந்த இயங்கும் பொழுது ஒரு கோபத்துல வருத்தத்துக்குரியதாக தான் இருக்குன்னு பதிவு செய்யறாரு. எங்கன்னா செட்டியார் கடையில அந்த பொட்டலம் மடிச்சு கொடுப்பாங்க. பொட்டலம் மடிக்கிறதே ஒரு அழகா இருந்து ரசிச்ச காலம் உண்டு. ஆனா எல்லாம் பிளாஸ்டிக்ல, ஒரு கொசுரும் இல்ல மசுரும் இல்லைன்ற அந்த வார்த்தையில அந்த ஓங்கி அடிக்கிறார்.
அப்ப நாம் வந்துட்டு தொலைத்து விட்டதை நாம் வந்துட்டு மீண்டும் குழந்தைகளுக்காக தேடி தருவோம். இதுதான் முக்கியமான நான் இந்த புத்தகத்தின் பதிவா நினைக்கிறேன். நாம் நிறைய தொலைச்சிட்டு இருக்கோம். நாம வந்து தொலைச்சதுனால இப்ப குழந்தைகள் வந்துட்டு ஒரு தன்னுடைய மண்ணோடு தொடர்பில்லாத ஒரு இயக்க உலகத்துல வந்துட்டு பறந்து இயங்குகின்ற ஒரு சூழ்நிலைக்கு நகர்ந்துட்டு இருக்கு. நம்ம அதை விடுபடுத்தணும்னா நாம நம்முடைய திணிக்காம அந்த குழந்தைகளை குழந்தைகளாகவே வளர வைப்போம். அதுக்கானவற்றை நம்ம அடிப்படையில தேடி கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை இழந்து போன வாழ்க்கைகளை தேடி கொடுத்து இந்த மண்ணுக்குரியவர்களாக அவர்கள் வாழ வழி செய்வோம் அப்படின்ற ஒரு பார்வையில நான் இந்த சொப்புக்கடையை பார்க்கிறேன். அந்த வகையில ஒரு நல்ல இன்றைய சூழல்ல சமூகத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில உருவாகி இருக்கின்ற ஒரு குழந்தைகள் உலகத்துல ஒரு குழந்தையா இல்லாம அந்த குழந்தை உலகத்துக்குள்ளேயே வந்துட்டு ஒரு தந்தை பார்வையோடு இயங்கி கவனத்தோடு பதிவு செய்யக்கூடிய புத்தகமாக இந்த சொப்புக்கடையை நான் தெரிவிக்கின்றேன்.